ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நாராயணம் குரும் வந்தே சாந்தம் சங்கரபூர்வகம் நமதாம் மோகதாபக்னம் பக்தி வித்தி பிரதாயகம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளாலே இந்த வருட புரட்டாசி மாதம் முக்கியமான நிகழ்வுகளை பற்றி ஒரு சிறிய உரை. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை தொடங்குகிறேன். பொதுவாக ஒரு மாசத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரம், ஒரு திதி, ஒரு கிழமை இவாதான் சிறப்பாக இருக்கும். ஆனால் புரட்டாசி மாசத்தை பொறுத்தவரை அனைத்து நாட்களுமே சிறப்பு. அனைத்து நாட்களிலும் புண்ணிய பலனை அள்ளி தரக்கூடிய ஒரு ஒன்றாக இந்த ஒரு புண்ணிய மாதம் நமக்கு வாச்சிருக்கு. பொதுவாக சனிக்கிழமைகளில் பெருமாளை தரிசிக்கிறது எல்லாருக்கும் ஒரு விசேஷமான ஒரு தினம். அதிலும் புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் பெருமாளை நாம் வழிபட்டா எல்லா விதமான கஷ்டங்கள் இது எல்லாம் நீங்கி வளமான வாழ்க்கை நமக்கு கிடைக்க பெறுங்கிறது ஒரு உறுதி. தமிழ் மாசத்துல ஆறாவது மாசமா இந்த புரட்டாசி மாசம் பிறந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப தெய்வீகத்தன்மை பொருந்திய ஒரு மாதம். பகவான் விஷ்ணுவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாசமா இது. புண்ணிய மாசமான இந்த புரட்டாசி மாசம், இந்த மாதத்தில் முழு விரதம் இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. தினசரியே சில பேர் இந்த மாசம் பெருமாள் மாதம் அப்படிங்கிறதுனால தினசரி விரதத்தை அனுஷ்டித்து பெருமாளை வணங்கி அவங்க அவருடைய அருளைக்கு பாத்திரமாகும்படி திகழ்கிறார்கள். இந்த மாசம் தினசரி முடியாதவங்க அவங்களுக்கு சில மற்ற விரதங்களும் இருக்கு. சனிக்கிழமை விரதம், புரட்டாசியில எல்லா சனிக்கிழமைகளையும் விரதம் இருக்கணும். அதை விட்டாச்சுன்னா நவராத்திரி விரதம். நவராத்திரி மாதம் இந்த மாதத்துல வர்றதுனால அது ஒரு புண்ணிய காலமாக கருதப்படுகிறது. அப்படி மாதம் முழுசும் விரதம் மேற்கொள்ள முடியாதவங்க புரட்டாசியில வரக்கூடிய அந்த சனிக்கிழமைகளிலும் நவராத்திரி 9 நாள் அந்த விரதங்களையும் அனுஷ்டித்தால் அவளுக்கு பரிபூர்ண அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெருத்த நம்பிக்கை. இந்த மாதம் புதனுக்கு ரொம்ப ரொம்ப உரிய மாதம் அப்படின்னு சொல்லுவா. 9 கோள்ல ஒன்று தான் இந்த புதன். இந்த புதனுக்கு உரிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். புதனுடைய வீடு கன்னிராசி, அது பெருமாளின் அம்சமாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் கன்னி ராசியில பயணிக்கும் மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி முதல் நாள் தொடங்கி கடைசி நாள் வரை நாம என்ன என்ன செய்தாலும் அதுக்கு ஒரே மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு வேதங்கள் எல்லாம் சொல்றது. அதிலும் சனி பகவானும் புதனும் நட்பு கிரகங்கள் அப்படிங்கிறதுனால புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுறது. புரட்டாசி மாச சனிக்கிழமையில சில இடங்கள்ல மாவிளக்கெல்லாம் ஏற்றி வழிபடுறாங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை தான் சனி பகவான் அவதரித்தார் அப்படின்ட்டும் சொல்லப்படுறதுனால சனியால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இதெல்லாம் புரட்டாசி மாசத்தில் யார் யார் விரதம் அனுஷ்டிக்கிறாளோ அவளுக்கு அந்த பாதிப்பெல்லாம் இல்லாம நீங்கிடும். அது மட்டும் இல்லாம புரட்டாசி மாசம் யமனுடைய கோரை பற்கள் அதுல ஒன்னா அக்னி புராணம் சொல்றது. அதனால இந்த மாசத்தை பொறுத்தவரை நாம பெருமாளை வழிபட்டால் யம பயம் எல்லாம் நீங்கி நாம நல்ல வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி, நவ பிளஸ் ராத்திரி நவராத்திரி, 9 இரவுகள் அப்படின்ற அர்த்தம். இந்த நவராத்திரி செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை தொடங்குகிறது. இந்த நவராத்திரி தமிழ்நாடு மட்டுமில்லாமல் மேற்கு வங்காளம், டெல்லி, குஜராத் போன்ற பல பகுதிகளில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேற்கு வங்காளம், டெல்லியிலெல்லாம் பந்தல்கள் எல்லாம் போட்டு 9 நாளும் அம்பிகையுடைய 9 வடிவங்கள் சிலைகளை வைத்து அவர்கள் வழிபடுவார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை கொலு வைத்து அன்றாடம் 9 நாட்களுமே அம்பாளை ஓரொரு நாளும் ஓரொரு வடிவத்தில் அவங்க வழிபட்டு அம்பாளை மனமுருகி பிரார்த்தனை செய்து அருளை பெறக்கூடிய காலம் இந்த நவராத்திரி காலம். நவராத்திரி முடிந்து அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி. இந்த நவராத்திரியை பொறுத்தவரை 2 விதமான கதைகள் நிலவுகின்றன. ஒரு கதை என்னன்னா, ராமர் தேவி பகவதியை ரொம்ப ரொம்ப பிரியமா பக்தியோட கும்பிடக்கூடிய ஒரு கடவுள். அவர் ராவணன் சம்ஹாரம் செய்வதற்காக அந்த முயற்சியில இந்த 9 நாளும் தேவி பகவதியை முக்கியமாக பிரார்த்தனை பண்றார். அந்த பிரார்த்தனையின் விளைவா 9ஆம் நாள் தேவி பிரத்யக்ஷமாகி ராமனுக்கு அருள் புரியறா. அதனால அந்த தசம் தினமான 10வது நாள் ராவணாச அசுரனை அழித்து ராமன் வந்து சீதையை மீட்ட கதை நமக்கு தெரிந்த கதை. அடுத்தபடியாக இன்னொரு கதை என்னன்னா மகிஷாசுரன் கதை. மகிஷாசுரன் வந்து சிவபெருமான்கிட்ட வரம் வாங்கி ரொம்ப ரொம்ப தொல்லைகள் பண்ண கதை சில பேருக்கு தெரிந்திருக்கும். அந்த சிவபெருமான்கிட்ட எப்படி வரம் வாங்குறான்னா, இந்த உலகத்துல தன்னை மனிதர்களாலோ கடவுள்களாலோ தன்னை அழிக்கக்கூட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வரம் வாங்கி வச்சிருந்தான். அதனுடைய ஆரம்பம் என்னன்னா மக்களுடைய வீடுகளை அழிப்பது, அப்படியெல்லாம் தொடங்கி பூமியை அழிக்கிறான். அதோட முடியல, அவன் தலை மேல கர்வம் அதிகமாக ஏறி அவன் சொர்க்கத்துக்கே ஒரு மிரட்டல் விடக்கூடிய அளவுக்கு அவன் போயிட்டான். உடனே என்ன பண்றான், பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லாரும் இதற்கு ஒரு தீர்வு வேண்டுமே அப்படின்ட்டு தீர்மானம் பண்ணி மகிஷாசுர மர்தினியாக அம்பிகையை உருவாக்கி அந்த அம்பிகை பல்வேறு விளையாடல்களை விளையாடி அந்த மகிஷாசுரனை அரக்கி வடிவத்தில் இருந்த அரக்கி வடிவத்தில் இருந்தவளை சம்ஹாரம் செய்து காக்கிறாள். அப்படி அது நவராத்திரியுடைய இன்னொரு கதை இருக்கிறது. ஆக இந்த நவராத்திரி 9 தினங்களையும் நம்முடைய சனாதன தர்மத்துக்கு ஏற்றபடியாக நாம் தினசரி அதை அனுசரித்து விரதங்கள் மேற்கொள்வோர் விரதங்களை அனுசரித்து, அது மட்டுமல்லாமல் அன்றன்றைக்கு உரிய நைவேத்தியங்கள் இதையெல்லாம் கிரமமாக நாம் படைத்து அம்பாளுடைய அருளுக்கு பாத்திரமாக வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அம்பாளை பொறுத்தவரை அபிராமி பட்டர் நமக்கு கண்ணு முன்னாடியே உள்ள ஒரு கதை. அபிராமி பட்டருடைய பரிபூர்ண ஒரு பக்தி, அவள் மேல் செலுத்திய ஒரு மாறாத அன்பு பக்தி எல்லாம் சேர்ந்து அபிராமி பட்டருக்கு எப்படி உதவியது என்றால், அவர் வந்து அமாவாசை அன்று பௌர்ணமி என்று கூறியதன் விளைவாக கழிவில் ஏற்றும் அளவுக்கு அவர் போகிறார். கடைசியில் அம்பாளை மனமுருகி பிரார்த்தனை பண்றார். அம்பாள் என்ன பண்றார், தன்னுடைய காது குண்டலங்களை வானத்தில் வீசி சந்திரனை வரவழைக்கிறாள். இப்படியாக அம்பாள் நினைத்தா எந்த நிமிஷமும் எந்த கணமும் நமக்கு வந்து அருள் இமிடியட்டாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பெருத்த நம்பிக்கையோடு நாம் இந்த நவராத்திரி விழாவை கொண்டாடுவோம். புரட்டாசி மாசத்துல அம்பாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு மட்டும் இல்லாமல் அம்பாளுக்கும் சிவபெருமானுக்கும் விநாயகருக்கும் பல பல நாட்கள் நம்ம கண்ணு முன்னாடியே விரதங்கள் அனுஷ்டிக்கும் அளவுக்கு அமைந்துள்ளன. புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளுக்கு 4 வண்ணங்களில் ஆடை, ஆபரணம் இதை எல்லாமே நாம் அலங்காரம் வைத்து அவளுக்கு அணிவித்து இளநீர் அதை நைவேத்தியம் செய்து நாம் வழிபட்டால் நமக்கு தேவையான செல்வத்தை அனுகிரகிப்பாள் என்பது ஒரு பெருத்த நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி வளர்பிறை சதுர்த்தி, அப்புறம் சித்தி விநாயக விரதம், இது எல்லாமே நாம் அனுஷ்டித்தால் எதிரிகளின் தொல்லை இல்லாமல் நாம் வாழ வழிவகுக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய தூர்வாஷ்டமி விரதம், ஜேஷ்டா விரதம் எல்லாமே பிள்ளையாருக்கு உகந்த ஒரு நாட்கள். புரட்டாசியில் பார்த்தீங்கன்னா திருப்பதி உள்ளிட்ட ஒரு பெருமாள் கோவில்களில் பிரம்மோற்சவம் நடக்கக்கூடிய ஒரு காலம். இதே புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு தான் திருப்பதி மலையப்ப சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினமாக கொண்டாடுகிறார்கள். புரட்டாசி மாதத்தில் முக்கியமாக மகாலய பட்சம் என்ற ஒரு அனுஷ்டித்தல் நம்ம சனாதன தர்மத்தில் இருக்கு. 3 அமாவாசைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் சொல்லுவா. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இம்மாதத்தில் வரக்கூடிய மகாலய பட்ச அமாவாசை. இந்த நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு திதியெல்லாம் கொடுத்து அவர்களுடைய ஆசைகளை பெற வேண்டியது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பீஷ்ம பிதாமகர் கேள்விப்பட்டிருப்பேன். பீஷ்ம பிதாமகர் அவருடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கிற அன்னைக்கு புரோகிதர் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கார். நம்முடைய தாத்தாவுக்கு அப்பா, தாத்தா, அப்பா 3 பேருக்கும் 3 பிண்டங்களை வைத்து அந்த திதி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பிண்டத்தை வைக்கும்போது அந்த பிண்டத்தை பிளந்து ஒரு கை வெளியே தெரிகிறது. அந்த கைகளுக்குள் அந்த ரேகைகள் எல்லாமே பார்த்தால் பீஷ்ம பிதாமகருடைய அப்பாவுடைய இது அப்படியே இருக்கு. ஒரு கணம் தயங்கினார். பொதுவாக என்ன பண்ணுவாங்க, அந்த கை தெரிஞ்சதுனால அந்த இடத்துல கைக்குள்ள ஒரு அந்த பிண்டத்தை வச்சிருவாண்டு நாம நினைப்போம். ஆனால் பீஷ்ம பிதாமகர் அவருடைய கையில் அதை வைக்கலை. கொஞ்ச நேரத்தில் பீஷ்ம பிதாமகருடைய அப்பா பிரத்யட்சமாக நிற்கிறார். நீ என் கையில் கொடுக்கல, நீ கரெக்டாக தான் பண்ணியிருக்க. இது பித்ரு தேவதா பித்ருக்கள்லாம் இருக்கா இல்லையா, தேவதா ரூபத்தில் வரா இல்லையா, அவளுக்கு தான் சமர்ப்பிக்கணும். அவா மூலம்தான் முன்னோர்களுக்கெல்லாம் இது போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ அதை சரியாகவே பண்ணியிருக்கிறாய், உன்னை நீ பல பயன்களை பெற்று நல்வாழ்வு வாழ்வாய். அதே நேரத்தில் நீ என்றைக்கு மரணத்தை விரும்புகிறாயோ அன்றுதான் உனக்கு மரணம் நேரிடும் அப்படிங்கிற வாழ்த்தையும் சொல்லிட்டு பீஷ்மருடைய அப்பா கிளம்பிடுறார். அப்போ இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், நம்முடைய முன்னோர்களுக்கு என்றைக்கு திதி கொடுக்கணுமோ அதை நியமமாக கொடுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். நான் அந்த ஒருத்தர் வந்தார், அவர் கையில் நான் தானத்தை கொடுத்துட்டேன், அவர் கையில் பணத்தை கொடுத்துட்டேன், அவர் கையில் அன்னம் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறது புண்ணியம் கொடுக்கும், இல்லை சொல்லவில்லை. ஆனால் அதே திதியை நியமமாக செய்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பெரியவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய புண்ணியம் பல கோடி அளவு வந்து சேரும் என்ற ஒரு பெருத்த நம்பிக்கையில் இந்த மகாலய பட்ச அமாவாசை அன்று நம் முன்னோர்களுக்கு திதி கொடுப்போம். நாராயண நாராயணா.